வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் மார்ச் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இன்று வெள்ளி. சரி, இன்றைக்கு வந்திருக்கின்ற தினமலர் ஆன்மீக மலர் பரிசு குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. நேர முதல் கேள்விக்கு போயிடலாம். இடமிருந்து வலம். ஒன்று, முருகபெருமான் குறித்து காளிதாசர் எழுதிய நூல். இது வந்து குமார சம்பவம் இந்த நூல் பேர் வந்து. ஆனால் மூணு எழுத்து தான் கொடுத்துருக்குறாங்க. மூணு எழுத்தில் எப்படி குமார சம்பவத்தை போடுறது? குமார சம்பவம் தான் அவர் எழுதின நூல், முருகபெருமானுடைய வரலாறு. சரியா? சரி, என்ன சொல்ல வர்றாருன்னு பார்த்துடலாம். ஒன்று மேலிருந்து கீழ் பார்க்கலாம். மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமணத்திற்கு சென்ற இவரது தாகத்தை தணிக்கத்தான் வைகை நதி உருவானது என்பர். இவர் வந்து பூதகணங்களில் ஒருத்தர், குண்டோதரர். இவர் வந்து என்ன பண்ணார்னா, மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாணத்தில் வந்து நிறைய வேலைகளில் மூங்குனதுனால வந்து சாப்பிடாமலே இருந்துருவாராம். கடைசியில் வந்து உணவு நிறைய மீதி இருக்குமா, லட்சக்கணக்கான மக்கள் சாப்பிட்டதுக்கு பிறகும் அவ்வளவு அதிகமாக இருக்குமா. உடனே வந்து யார் இன்னும் சாப்பிடலன்னு கேட்டு அவரை சாப்பிட சொல்லுவாங்களா. இவர் பார்த்தீங்கன்னா அந்த உணவெல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் திரும்பவும் பசிக்குமா, பசி அடங்காதான். திரும்பவும் சமைச்சு போடுவாங்களா, அதை சாப்பிட்ட பிறகும் பசி அடங்காதான். கடைசியில் வந்து சிவபெருமானோட லீலை அப்படின்னு தெரிஞ்சிடும் பார்வதி தேவிக்கு வந்து மீனாட்சி அம்மா அம்மாவுக்கு வந்து உடனே வந்து அவர்கிட்ட வேண்டுவாங்க, நீங்கள் தான் அதை பண்ணுறீங்கன்னு தெரியும் அப்படின்னு. உடனே அவர் வந்து சரி பசி அடங்கட்டும் அப்படின்னு சொல்லிடுவாராம். பசி அடங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தாகம் அதிகமாக இருக்குமா, தண்ணி குடிப்பான எல்லா குளத்தில் இருக்கிற தண்ணியெல்லாம் குடித்த பிறகும் தா தாகம் அடங்காதான். அப்போ தான் வந்து வைகை வந்து உருவாக்குறதுக்கு வந்து சிவபெருமான் வந்து உருவாக்குவார் அவருடைய தாகத்தை தணிப்பதற்காக அப்படின்வாங்க. ஸோ குண்டோதரன் அப்படின்னு போட்டிருந்தேன் அவர் பேர். ஒன்று கூல் ஆரம்பிக்குது. இடமிருந்து வலம். முருகபெருமான் குறித்து காளிதாசர் எழுதிய நூல் வந்து குமார சம்பவம் தான். இங்கே ஆனால் அதற்கான கட்டங்கள் குடிக்கல கொடுக்கல. அதனால் வந்து குமார அப்படின்னு போட்டுடலாம். குமார சம்பவம் வந்து போட முடியல. சரி, ஒன்பது இடமிருந்து வலம் ரேல ஆரம்பிக்குது. ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ளது டேஸ் மன்னார் கோயில். ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கிறது ரங்கமன்னார் கோயில். ஐந்து மேலிருந்து கீழ் க இருக்குது. கர்நாடக சங்கீதத்தில் ஸ்ருதிகளை ஏறு வரிசையில் உயர்ந்து கொண்டே போவதை இப்படி குறிப்பிடுவார்கள். சரி, இது வந்து ஆரோகணம் அப்படின்னு சொல்லுவாங்களே, அப்படியே ஸ்ருதி ஏற்றிக்கிட்டே போகிறது, அதுதான் அது ஆரோகணம். இங்கே ரோன்னு ஆரம்பிக்குது. ஏழு இடமிருந்து வலம் என்னன்னு பார்க்கலாம். ஏழு வந்து கண்ணன் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தார். இது ரோகிணி நட்சத்திரம். ரெண்டு மேலிருந்து கீழ் நீள முடியுது. தண்டையங் தண்டையணி வெண்டையங் டேஸ் சதங்கையும் என தொடங்குகிறது ஒரு திருப்புகழ் பதிகம். இது தண்டையணி வெண்டையங் கிண்கிணி சதங்கையும் அப்படின்னு வரும்.
நாலு இடமிருந்து வலம் இன்னும் இருக்குது. மகாபாரதத்தின் ஐந்து சகோதரர்களை இப்படி குறிப்பிடுவதுண்டு. பஞ்ச பாண்டவர்கள் அஞ்சு எழுத்துல சொல்லணும். எப்படி சொல்லலாம்? பாண்டவர். மூன்று மேலிருந்து கீழ் இரு இருக்குது. ஜாதகத்தில் டேஸ் தோஷம் உள்ளவர்கள் ராகு கேது தலங்களில் பரிகாரம் செய்வார்கள். சரி, ஜாதகத்தில் ராகு கேது ரெண்டுமே வந்து என்ன தலம்னா வந்து நாகதோஷம் இல்லை சர்ப்பதோஷம் உள்ளவர்கள் செல்வது. சர்ப்பதோஷம்னு போட்டலாம். மூன்று இடமிருந்து வலம் சேல ஆரம்பிக்குது. சண்டிகேஸ்வரரின் தொடக்கத்தில் உள்ளது துர்க்கையின் அம்சம். துர்க்கையின் அம்சம் சண்டி தான். எட்டு இடமிருந்து வலம் ப இருக்குது. கண்ணன் கண்ணனை இவர் அரண்மனையில் சந்தித்ததும் குசேலருக்கு தங்கள் கழி சேர்ந்து கழித்த பள்ளி நாட்கள் குறித்த டேஸ் எழுந்தது. ஓகே, என்ன வரும்? பழைய நண்பனை பார்த்தா ப வரும், ஞாபகம் தான் வரும். சரி, இது பார்த்துடலாமா? ஞான ஆரம்பிக்குது. எட்டு மேலிருந்து கீழ். ஒரு கிழமையை நினைவுபடுத்தும் சூரிய பகவானின் பெயர் ஞாயிறு தான். இது எல்லாருக்குமே தெரியும், ஞாயிறு. பத்து இடமிருந்து வலம் ஈல முடியுது. சமயபுரத்தில் அருள் செய்கிறார் மக டேஸ் மகமாயி. சரி, இங்கே ஆறு மேலே இருந்து கீழ் பார்க்கலாம். இம்முன்னு இருக்குது. முடவன் டேஸ் தேனுக்கு ஆசைப்படுவதா? சரி, முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்படுவதா? இதில் எனக்கு அதிகமாக உடன்பாடு இல்லை இந்த பழமொழியில். இது முன்னாடி சொல்லியிருக்கிறேன், இருந்தாலும் இங்கே பதில் இதுதான், கொம்பு தேன் அப்படின்ட்டு. பனிரெண்டு இடமிருந்து வலம் இத்து இருக்குது. எனக்கு இல்லை, இது இடமிருந்து வலம். ஓகே, பத்ரி டேஸ் ஒரு பிரபல வட இந்திய தலம், பத்ரிநாத் அது. பனிரெண்டு மேலிருந்து கீழ் நாலு ஆரம்பிக்குது. எனக்கு வேறு டேஸ் நீயே துணை என்று சரணடைபவர்களை கடவுள் கைவிடுவதில்லை. எனக்கு வேறு டேஸ் கதி இல்லை நீயே துணையா? இல்லை, நாலு ஆரம்பிக்குது. என்ன சொல்ல வராங்க? நாதி இல்லையா? இருங்க, இதை பார்த்துடலாம். பதினாலு இடமிருந்து வலம். ஐயப்ப பக்தர்கள் பம்பா டேஸில் நீராடுவது வழக்கம். பம்பா நதியில் நீராடுவது வழக்கம். பதினாறையும் பார்த்துடலாம். இடமிருந்து வலம் இங்கே இருக்குது. முருகனின் வாகனம். முருகனின் வாகனம் வந்து மயில் தான். இங்கே நமன் வந்து பொருந்தி வந்திருக்கு, என்னன்னு பார்க்கலாம். பதினாலு பஞ்சாட்சர மந்திரத்தின் முதல் இரண்டு எழுத்துக்கள். ஓகே, பஞ்சாட்சர மந்திரம் ஐந்து எழுத்து மந்திரம் நமசிவாய நமன் வந்துருச்சு, நமசிவாய. சரி, நாதி ஈன்னு வந்துருச்சு, அதுதான். பனிரெண்டு மேலிருந்து கீழ். எனக்கு வேறு டேஸ் நீயே துணை என்று சரணடைபவர்களை கடவுள் கைவிடுவதில்லை. எனக்கு வேறு நாதி இல்லை நீயே துணை.
இருபத்தொன்று லை இருக்குது. சென்னை கபாலீஸ்வரர் கோயிலை டேஸ் மயிலை என்றும் அழைப்பர். சரி, இது எப்படி அழைப்பாங்கன்னா புகழ்ந்து ஒரு இது உண்டு, அதுதான் நான் பார்த்துடலாம். பத்தொன்பது மேலிருந்து கீழ். சன் டேஸ் கவசத்தை எழுதியவர் பாம்பன் சுவாமிகள். சண்முக கவசத்தை எழுதியவர் பாம்பன் சுவாமிகள். க லைன் வந்துருச்சு. இருபத்தொன்று இடமிருந்து வலம். சென்னை கபாலீஸ்வரர் கோயிலை டேஸ் மயிலை என்றும் அழைப்பர். இது வந்து கையிலேயே மயிலை, மயிலையே கையிலை அப்படின்னு எழுதியிருக்கும். பார்த்தீங்கன்னா அந்த கோயிலை போய் பார்த்தீங்கன்னா எழுதியிருப்பாங்க. அங்கே கோயிலில் இதை படிக்கலாம். கையிலேயே மயிலை அப்படின்னா வந்து கையில் தான், கையிலேயே மயிலை, மயிலையே கையிலை. ஸோ கையிலை தான் இங்கே இருக்கிறது, மயிலை, மயிலை கோயில் அப்படின்னு சொல்ல வராங்க. மயிலை தான் கையிலை அப்படின்ட்டு. சரி, அப்படியே பதிமூன்று இடமிருந்து வலம் இம் இருக்குது. நெருப்பு கனலில் இட்டால் நறுமண புகை எழுப்பும். இது வந்து சாம்பிராணி தான். அகில் சொல்லலாம், இல்லைன்னா சாம்பிராணி. இங்கே இம் ஐந்து எழுத்தில் வருது, இம் இருக்குது, சாம்பிராணி தான். பதினொன்று மேலிருந்து கீழ் ரா இருக்குது. கடவுளுக்கு கற்பூர டேஸ் செய்யும் போது அதை கண்டு மகிழாமல் கண்களை மூடிக்கொள்வது சிலர் இயல்பு. ஆரத்தி ரா வருது, நெடில் ஆராதனை போடலாம். ஆராதனை செய்யும்போது கண்களை மூடிக்கொள்வது சிலர் இயல்பு. பதினேழு இடமிருந்து வலம் நையில முடியுது. கடவுளை டேஸ் செய்பவர்கள் ஆத்திகர்கள், நிந்தனை செய்பவர்கள் நாத்திகர்கள். ஓகே, வந்தனை செய்தல், நிந்தனை செய்தல், எதுகை முனை மாதிரி வரும். ஸோ இங்கே வந்து வந்தனை போட்டுடலாம். இது வேவான்னு மட்டும் பார்த்துடலாம். சால் ஆரம்பிக்குது. பதிமூன்று மேலிருந்து கீழ். மகாபாரத அம்பை விரும்பிய மன்னன். சரி, இந்த கதை எல்லாருக்குமே தெரிஞ்சுக்கணும், நானும் சொல்லியிருக்கிறேன் முன்னாடி. அம்பை அவர்கள் விரும்பிய மன்னன் வந்து சால்வ நாட்டு மன்னன், சால்வன். சால்வன். இந்த கதை உங்களுக்கே தெரியும். பார்த்தீங்கன்னா வந்து பீஷ்மர் வந்து அங்கே நடக்கிற சுயம்பரத்தில் கலந்துக்குவார். கலந்துட்டு அம்பா, அம்பாலிகா, அம்பிகா அப்படிங்கிற மூணு சகோதரிகளை வந்து வென்று கொண்டு வந்து கொடுப்பார் தன்னுடைய சகோதரனுக்கு திருமணம் செய்து கொள்வதற்கு. பார்த்தீங்கன்னா வந்து அவர் வந்து அதில் வந்து எங்கள் அம்பா வந்து ஏற்கனவே சால்வ நாட்டு மன்னனை வந்து காதல் காதலிச்சுட்டு இருப்பாங்க காதலிச்சுட்டு இருப்பாங்க. அதனால் வந்து அவங்க சொல்லிடுவாங்க, நான் திருமணம் செய்ய மாட்டேன்னு சொன்னோன்னா அவங்கள வந்து சால்வ நாட்டு மன்னன் சால்வன்கிட்டே திரும்பி அனுப்பிடுவார் அப்படின்ட்டு வரும். ஆனால் இவன் வந்து மறுத்துருவான், இந்த மன்னன் வந்து திருமணம் செய்வதற்கு. பீஷ்மர் வந்து உன்னை ஜெயித்து போய்விட்டார், ஜெயித்து தூக்கி கொண்டு போய்விட்டார், அதனால் திருமணம் செய்ய மாட்டேன்னு திருப்பி அனுப்பிடுவான். பீஷ்மர்கிட்ட வந்து என்ன இப்போ நீயா திருமணம் செய்யணும்னு கேட்பாங்க. அவங்க சொல்லிடுவார், நான் திருமணம் செய்ய மாட்டேன், நான் பிரம்மச்சரியம் விரதம் இருக்கிறேன் அப்படின்ட்டு. இந்த மாதிரி இவங்க கதை வரும். கடைசியில் வந்து அவங்க தங்கள் தவம் செஞ்சு அவங்க உயிரை மாச்சிப்பாங்க, தீயில குதிச்சு அப்படின்ட்டு வரும்.
வனை அப்படின்ட்டு வரும். பதினேழு இடமிருந்து வலம் வருது. என்னென்னு பார்க்கலாம். கடவுளை டேஸ் செய்பவர்கள் ஆத்திகர்கள், நிந்தனை செய்பவர்கள் நாத்திகர்கள். இது வந்து நான் சொன்னது தான், வந்தனை செய்பவர்கள் நிந்தனை செய்பவர்கள். வந்தனை. பதினெட்டு மேலிருந்து கீழ் தாள ஆரம்பிக்குது. முருகனுக்கு இது ஆறு, பிரம்மனுக்கு நான்கு, தலை தான். இருபது இடமிருந்து வலம் இன்ல முடியுது. டேஸ் கலந்த மாணிக்க வாசக என்று தொடங்கும் பாடலில் திருவாசகத்தின் இனிமையை விளக்குகிறார் வள்ளலார். இது வந்து வான் கலந்த மாணிக்க வாசக. பதினைந்து இடமிருந்து வலம் எள்ள முடியுது. புளிப் டேஸ் கொண்டு வர காட்டுக்கு சென்றார் ஐயப்பன். புளிப்பால் கொண்டு வர காட்டுக்கு சென்றார் ஐயப்பன். அவ்வளோதான், எல்லா கட்டங்களும் நிரப்பியாச்சு. நான் அப்படியே க்ளோஸ்அப் காட்டுறேன், நீங்கள் விடைகளை சரி பார்த்துக்கலாம். அப்புறம் இன்றைக்கி நேரமின்மையால் வந்து தினமலரில் வருகின்ற அந்த குறுக்கு எழுத்து போட்டி போட முடியாது, அப்படியே கிளம்பி ஆஃபீஸ்க்கு ஓட வேண்டியது தான். இது மட்டும் தான் இன்றைக்கி போட முடிந்தது. ஸோ என்னை மன்னிக்கவும் இந்த நேரமின்மைக்காக. சரி, நான் அப்படியே க்ளோஸ்அப் காட்டுறேன், விடைகளை சரி பார்த்துக்கோங்க. இப்போ முதல் முறையாக நீங்கள் வந்து இந்த போட்டியில் கலந்துக்கிறீங்கன்னா நீங்கள் என்ன செய்யணும்னா, இங்கே கீழே இருக்கின்ற இந்த தகவல்கள்லாம் அதில் நிரப்பணும். உங்கள் பெயர், முகவரி, உங்கள் வங்கியின் பெயர், உங்களுடைய வங்கியின் கிளை, சேமிப்பு கணக்கு எண், ஐஎஃப்எஸ்சி கோடு, அலைபேசி எண், இதெல்லாம் இங்கே நிரப்பிட்டு அப்படியே இதை ஒரு ஃபோட்டோ எடுங்க. விடைகளை நிரப்பிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு நீங்கள் அனுப்பணும். எட்டு ரெண்டு ரெண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று ஆறு நாலு ரெண்டு மூணுங்கிற வாட்ஸ்அப் எண்ணுக்கு வந்து இன்றைக்கி காலையில் பத்துலேருந்து பதினோரு மணிக்குள்ளே அனுப்பி வைக்கணும். வச்சிட்டிங்கன்னா நீங்கள் அனுப்பின பதில்கள் போட்டிக்கு போட்டி தேர்வுக்கு எடுத்துக்கொள்ளப்படும். பரிசு ஜெயிக்க வாய்ப்பு உண்டு. அவ்வளோதான். இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.